ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு குறிஞ்சி டாட் காம் பாசிப்பருப்பு வச்சு திடீர் விருந்தாளிகளுக்கு செய்து கொடுக்குற மாதிரி சூப்பரான ஒரு சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன் பாசிப்பருப்பை நல்லா தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு திரும்ப தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும் இது நல்லா ஊறி வந்துடுங்க இப்போ ஊறி இருக்க பாசிப்பருப்பை தண்ணியை வடிச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு அந்த பாசிப்பருப்போட பச்சை வாசனை வரும்னு நினைக்காதீங்க கண்டிப்பாக அந்த வாசனை எதுவுமே இருக்காது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிப்பியாகவும் இருக்கும் இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காமல் அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இப்போ நம்ம எதை பொறிச்சு எடுக்க போகிறோம் அதுக்கு நான் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன் இதில் சின்ன சின்ன பகடாவாக நம்ம பிச்சு போட்டுக்கலாம் இப்போ இதில் நம்ம எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க அரைச்ச பாசி பருப்பு மட்டுந்தான் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பகடாவாக போட்டு பொறிச்சு எடுக்க போகிறோம் இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பொறிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காது இந்த ரெசிப்பியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் சொத சொதன்னு இல்லாமல் ட்ரையாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் திகட்டாமல் இருக்கும் உங்களுக்கு இப்போ இது எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வரட்டும் திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வேக அதே மாதிரி இந்த ஸ்வீட்டில் நம்ம கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்லைங்க இந்த பாசிப்பருப்போடு ஒரிஜினல் கலரில் தான் இந்த ஸ்வீட் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம் இப்போ இது நல்லா வெந்துடுச்சு அதே மாதிரி ரொம்ப கலர் மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை ஒரு முக்கால் பார்த்தா நல்லா வெந்தால் போதும் அந்த எண்ணெயில் இருக்கிற சில சில பாடங்கினதும் நீங்கள் எண்ணெயிலேருந்து இதை வடிகட்டி எடுத்துடலாம் பார்க்கவே நல்ல ஒரு கோல்டன் கலரில் ரொம்ப சூப்பராக நலகாமகமான நம்மளோட பாசிப்பருப்பு வகடாக ரெடியாயிருக்கு இதில் நம்ம எதுவுமே போடலைங்க உப்பு கூட சேர்க்கல நம்ம இதை அப்படியே பொறிச்சு எடுத்திருக்கோம் இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொறிச்சு எடுத்துடலாம் இப்போ இது நல்லா சூடாகரட்டுங்க கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆரட்டம் அப்படியே விட்டுவிடுங்க இப்போ வேறு ஒரு கடாய் எடுத்திருக்கேன் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கேன் இப்போ நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சையை இது கூட சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம் இதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதும் இந்த ஸ்வீட் நம்ம பண்ணி முடிச்சுக்கலாம் இப்போ முந்திரியும் திராட்சையும் கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் திராட்சை நல்லா ஒபி வந்திருக்கு பாருங்கள் இந்த டைமில் நம்ம இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இதே கடாயில் நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா அதுக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரை ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு சர்க்கரைன்றது சரியான அளவில் இருக்கும் இப்போ இது கூட ஒரு முக்கால் கப்பு அந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும் இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும் அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும் அதே சமயம் நம்ம பொறிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பு பகடை எல்லாமே நல்லா ஆறிடுத்துங்க இதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம் அந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிகிட்டே இதை நம்ம மிக்சியில் விப்பிங்கில் அடித்து எடுத்தாலே போதும் ஒரு அஞ்சாறு சுற்றி சுற்றி எடுத்தாலே போதும் நமக்கு கரெக்டான பதம் வந்துடும் இப்போ இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள் நம்ம பூந்தி வந்து குட்டி குட்டியாக பொரிச்சா எந்த அளவுக்கு பதத்தில் இருக்குமோ அதே பதத்தில் இருக்குது இப்போ நம்ம கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஓட்டலை பாருங்கள் நல்லா ட்ரையாகவே இருக்குது இது எண்ணெயில் பொறிச்சு எடுத்ததுனால நமக்கு இந்த மாதிரி வரும் இதுவே நம்ம பூந்தியாக பொறிக்கும் போது அதிகமாக எண்ணெய் உறிஞ்சிடும் நம்ம இந்த மாதிரி பொறிச்சிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம் இப்போ சர்க்கரை நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு இந்த டைமில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன் இது ஏலக்காயும் சர்க்கரையும் சேர்த்து பவுடர் பண்ணதுங்க அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் நீங்கள் ஏலக்காயை மட்டும் பவுடர் பண்ணி வச்சுருந்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் இது கூடிய ஒரு சிட்டிக்கு உப்பும் சேர்த்துக்கலாம் இந்த உப்பு சேர்க்கும் போது தான் அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும் இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி நொறைச்சி கொதி வருது பாருங்கள் இந்த டைமில் நம்ம செக் பண்ணோம்னா சரியாக இருக்கும் நல்லா இந்த மாதிரி நொறைச்சி கொதி வர டைமில் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்துருச்சு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா இழுத்தோம்னா நம்ம ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு இழுக்கும்போது இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வருது பாருங்கள் இந்த பதம் வரணும் ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பொறிச்சு வச்ச பாசிப்பருப்பு இதை இது கூட சேர்த்துக்கலாம் நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்காட்டி போனாலும் அந்த பாசிப்பருப்போட கலரே இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு சர்க்கரைப்பாகை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே ஆற விட்டுட்டிங்கனாலே போதும் இந்த சர்க்கரை பாகலாம் நல்ல அந்த பூந்தி உறிஞ்சிட்டு நமக்கு சா அந்த பூந்தியும் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இந்த டைமில் இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க இப்போ இது நல்ல சூடு ஆரட்டும் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறனாலே போதும் இப்போ பாருங்கள் அவ்வளோ சக்கரை பார்க்குற மாதிரி இருந்தது இப்போ உறிஞ்சிட்டு கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள் இப்போ கடைசியாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் இந்த அரைஸ்பூன் நெய் சேர்க்கும் போது இது நம்ம பூந்தி எல்லாமே நெய்யில் பொறிச்ச மாதிரியே அவ்வளோ ஒரு கமகமன் வாசனை இருக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இந்த ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுன்ட்டு நீங்கள் எதோ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துடலாம் இதை உருட்டி எடுத்து வச்சு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியாக நமக்கு நார்மல் லட்டு பூந்தி லட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க ரொம்ப சிம்பிளாக பாசிப்பருப்பு வச்சு அதே சமயம் ஆரோக்கியமான டேஸ்டியான இந்த லட்டு ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சாப்பிட்றதுக்கு சக்கத்தாக இருக்கும் சுவையான நம்மளோட பாசிப்பருப்பு லட்டு ரெடி ரொம்ப வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய இந்த லட்டு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்